Dinamalar நேயர் வணக்கம். இன்னைக்கு காந்தா படத்துடைய திரை விமர்சனம் தான் பார்க்குறோம். இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் ஹீரோவாக இருக்க டிக்யூ முதல் நாள் செட்டுக்குள்ளே வராரு. ஏற்கனவே ட்ராப் ஆன படத்தை மீண்டும் வேற ஒரு புது ஹீரோயினை வச்சு ஷூட் பண்ணுறாங்க. உள்ளே வந்தால் அங்கே டேரக்டராக இருக்குது சமுத்திரகனி. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன அப்படி ஒரு பிரச்சனை இருந்தது, எதனால் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் இதுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட ரிலேஷன்ஷிப் இருந்தது, அண்டு அந்த ஒரு செட்டில் முதல் நாள் ஷூட்டிங் நடக்கும்போது அந்த முதல் நாள் ஷூட்டிங்கில் டிக்யூ ஓவரால் பவரை கண்ட்ரோல் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அந்த இடத்துல சமுத்திரகனியோட ஆயுதமாக ஹீரோயின் எப்படி செயல்படுறாங்க, மீண்டும் சமுத்திரகனிக்கு எப்படி அந்த பவரை கொண்டு வராங்க, அதுக்கப்புறம் இந்த படத்தோடைய ட்ராவல் எப்படி இருக்க போகுதுன்றதான் இந்த படத்தோடைய கதையாக ஆரம்பிக்கிறாங்க. இந்த படத்தோடைய இயக்குனர் செல்வா, அவருக்கு வந்து கிராஃப்டாக ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்குங்க. ஒரு ரொம்ப அழகான ஒரு இயக்குனராக நான் பார்க்குறேன். அதுக்கு காரணம் என்னன்னா அவர் இந்த கதையை பேக் பண்ண விதம். படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேம் மாதிரி பயங்கரமாக ஒன்று பிளான் பண்ணியிருக்காரு. சமுத்திரகனி வெர்சஸ் டிக்யூ, அதுக்கு நடுவில் பார்கவி போஸ் அப்படின்ற மாதிரி அது ரொம்ப அழகான ப்ளேவாக இருந்து அடுத்து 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 அடுத்துன்னு பயங்கர என்கேஜிங்காக ரொம்ப சூப்பராக ஒரு ட்ராவலில் கொண்டு போயிருந்தாங்க. அந்த டைம் போனதே எனக்கு தெரியல. ஏன்னா இந்த படத்தோடைய டியூரேஷன் 3 ஹவர்ஸுக்கும் மேலே. அப்படி இருக்கும்போது அந்த 3 ஹவர்ஸுன்றது வந்து ரொம்ப அழகாக பிளான் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. அது இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருந்தது. அண்ட் சினிமாட்டோகிராஃபராக இருக்கட்டும், எடிட்டர் ஆண்டனியாக இருக்கட்டும், ஜாக்ஸ் பிஜாயோட மியூசிக்காக இருக்கட்டும், சவுண்டிங்காக இந்த படத்துக்கு யார் சவுண்ட் மிக்ஸ் பண்ணாங்கன்னு தெரியல, அதிருது ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் சவுண்ட் மிக்சிங்கை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு சில இடத்து ஸ்பீக்கரில் ஹை வால்யூம் கேட்கும்போது அந்த பீட்டு டங் டங்குன்னு இடிக்கும். ஒரு சில நேரத்தில் அந்த மியூசிக் நம்மளை இரிட்டேட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் காந்தாவை பொறுத்த வரைக்கும் அந்த சவுண்ட் மியூசிக் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்ததுனால அதை என்ஜாய் பண்ண முடியுது. ஒரு ஒரு சீனுக்கும் ஒரு ஒரு மூடுக்கும் அவங்க ஒரு ஷூவில் இருந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப அழகாக அது ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக என்னென்னா இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ரியலிஸ்டிக்காக இருக்க போர்ஷன்ஸ் எப்படி இருக்கணும். ஒரு மனுஷன் ஒரு கிரே ஷேடோடு இருக்கான். அவன் வந்து முழுக்க முழுக்க பிளாக் கிடையாது, முழுக்க முழுக்க ஒயிட் கிடையாது, எப்பவுமே ஒரு கிரே ஷேடில் தான் ஒரு மனுஷன் இருக்க முடியும். அப்படி கிரே ஷேடில் இருக்கும்போது தான் அது படமாக இருக்கட்டும் ரியல் லைஃபாக இருக்கட்டும், அதை எப்படி பிரித்து காட்டணுன்றது இந்த இயக்குனருடைய செல்வாக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் இந்த படத்தோட ஓவரால் மேக்கிங்கே ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. சும்மா நம்ம படம் எடுத்து முடிச்சதுக்கப்புறமா அது பிளாக் அண்ட் ஒயிட்டாக மாற்றுறது இல்லை, ரைட்டிங்லேயே ஒரு மார்க் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட், இதெல்லாம் கலர், இப்படி தான் அவங்க ட்ராவல் பண்ணுறாங்க. அண்ட் இந்த கதையில் எனக்கு இன்னும் சர்ப்ரைசிங்காக என்ன இருந்ததுன்னா, சினிமாவுக்கும் ரியாலிட்டிக்குமான அந்த பாயிண்ட். என்னதான் இந்த படம் ஒரு சினிமாவாக இருந்தாலும் கூட அந்த சினிமாவுக்குள்ளே ஒரு கதை இருக்குது. அந்த கதாபாத்திரங்களே சினிமாவை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த கதாபாத்திரங்கள் டுவர்ட்ஸ் the எண்டில் அவங்க எப்படிப்பட்ட டிசிஷன் மேக்கிங் எடுக்கிறாங்க, அது எந்தளவுக்கு ரியலிஸ்டிக்காக இருக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தாங்க.
அந்த எண்ட் போர்ஷன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. டிக்யூவை பற்றி சொல்லவே வேணாம். எனக்கு எதுக்காக நான் அவரை ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்பெஷலான ஒரு ஹீரோவாக பார்க்குறேன்னா, மற்ற ஹீரோஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு லாங்குவேஜில் ஒரு பெரிய ஹீரோ ஆகிட்டு அடுத்து ஒரு பேன் இண்டியா படம் பண்ணுவாங்க, அடுத்து ஒரு ஹாலிவுட் படம் பண்ணுவாங்க. அப்படி தான் அவங்களுடைய அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் இருக்கும். டிக்யூவை பொறுத்த வரைக்கும் இப்போ தமிழில் ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னா அது தமிழ் படமாக இருக்கும். ஹிந்தியில் ஒரு படம் பண்ணுறாங்கன்னா ஹிந்தி படமாக இருக்கும். இப்போ சப்போஸ் தமிழ் தெலுங்குக்கு ஒரு பைலிங்குவலாக ஒரு படம் பண்ணுறாங்கன்னா அது ரெண்டு லாங்குவேஜில் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணுவார். அவர் நினச்சார்னா மற்ற லாங்குவேஜில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ண முடியும். பட் இந்த கண்டென்ட் ஒரிஜினலாக நம்ம எந்த படத்துக்காக எந்த ஆடியன்ஸுக்காக ரெடி பண்ணும், அவங்கள தான் இது கிரவுண்டடாக அட்ராக்ட் பண்ணுவோம், அவங்களுக்கு தான் இந்த கதை ரொம்ப கரெக்டாக இருக்குன்ற அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்குல்ல, அது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஜட்ஜ்மெண்ட் தான் தொடர்ந்து ஒரு ஹீரோவை ஒரு லாங் லைஃபுக்கு ஒரு ஹீரோவாகவே ஒரு ஸ்டாராகவே வச்சுருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கரெக்டான குவாலிட்டி டிக்யூ கிட்ட இருக்கிறதா நான் பார்க்குறேன். அதை இந்த படத்துலையும் ரொம்ப சரியாக ரொம்ப கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். இந்த படத்தில் வந்து நிறைய ஆக்டர்ஸ் நடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிக்யூவோட ஒரு 2 சீன் என்னால் பேசாமல் இந்த இன்டர்வியூவை இந்த ரிவ்யூவை கடந்து போக முடியாது. ஃபஸ்ட்டு என்ன சீன்னா, சமுத்திரகனி அவர்கள் வந்து சொல்லுவார் டிக்யூ கிட்ட 4 நடை அப்படின்னு, ஒரு ஒரு நடைக்கும் ஒரு ஒரு எமோஷன், ஒரு ஒரு ரியாக்ஷன். பட் இது எல்லாமே அந்த கதைக்கு தேவைப்படுற அந்த சீனுக்கு தேவைப்படுற ரியாக்ஷன்ஸாகவும் சீனாகவும் இருக்குது. அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னா, டிக்யூ வந்து இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறார், எனக்கு என்ன இந்த சீனில் ஒரு 2 சீன் தான் இருக்குது, 2 லைன் தான் டயலாக் இருக்குது, இந்த பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்காக நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கீங்கன்றது கேட்குறாரு. அதை இவர் கேட்டுட்டு அதை பழி வாங்கணுன்ற மாதிரி இவருக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க்காக கொடுக்குறாரு. அதை டிக்யூ ஒன்று பர்ஃபார்ம் பண்ணார் பாருங்க, பிளாஸ்ட். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கேன், யாருப்பா இந்த மனுஷன், என்னப்பா இப்படி நடிக்கிறாரு, எப்படி இது இவரால் முடியுது அப்படின்னு. அண்டு டுவர்ட்ஸ் the climax அங்கே வந்து ஒரு எமோஷ்னல் சீக்வன்ஸ் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுற அந்த விதம், இந்த 2 இடத்துலையும் ஆடியன்ஸோடைய மனசில் அப்ளாஸ் அப்படி வாங்குவார் டிக்யூ அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சல்யூட் டிக்யூடைய பர்ஃபார்மன்ஸ்க்கு. அண்ட் அதே சீனில் இப்போ நான் சொன்னேன்ல, அந்த ஒரு 4 ஸ்டெப் நடந்து வர அந்த சீன், அந்த சீனை எப்படி செல்வா ரெடி பண்ணியிருக்காருன்னா, ஒரு மிரர் இருக்குது, அந்த மிரர்லேருந்து ஹீரோ வராரு. ஹீரோ வந்தோடனே இந்த பக்கம் எடுத்தோடனே அவர் இன்னொரு ஒரு அதான் ஒரு ரிஃப்ளெக்ஷனாக தான் அந்த சீனை அவர் கன்வே பண்ணுறாரு. ஆனால் மேக்கிங்கில் அந்த ஓவரால் எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு செட்டு, அந்த செட்டில் அந்த பக்கம் டிக்யூ இருக்கார், இந்த பக்கம் வேறு யாரோ ஒரு ஆக்டர் இருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரியான ஃபிலிம் மேக்கிங்கை இங்கிலீஷ் படங்களெல்லாம் பார்த்துருக்கேன். பட்டு இந்த படத்தோடைய டைரக்டர் செல்வா கிராஃப்டாக இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்றத ஒரு ஒரு சீன்லேயும் மிகப்பெரிய அளவில் யோசிச்சிருக்காரு. அதுக்கான ஒரு ரைட்டிங் அவர் கொடுத்துருக்காருன்றத எனக்கு ஒரு ஒரு சீன்லேயும் தெரிஞ்சுது. அதுக்கு எக்ஸாம்பிளாக தான் நான் இந்த சீனை மார்க் பண்ணுறேன். இப்படி சொல்லிகிட்டே போகலாம் இந்த படம் ஃபுல்லாக. அண்ட் இந்த படத்தோட ஹீரோயின் பார்கவி போஸ், இந்த படத்துலேயே ஒரு சீக்வன்ஸ் வரும். அவங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி அவங்க ஹியூமனாக இருந்து அப்புறம் ஒரு வேற ஒரு ஆவி புகுந்த மாதிரி மாறுறாங்க. அந்த இடத்துல அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் சமுத்திரகனி அவர்களை பற்றி சொல்லவே வேணாம், நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே வருவேன். தமிழ் ஆக்டர்ஸில் ஒரு சில ஆக்டர்ஸ் தான் நீங்கள் எந்த கேரக்டர் வேணால் ப்ளேஸ் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் சமுத்திரகனி அவர்களாகட்டும், சத்யராஜ் சார் ஆகட்டும், சரத்குமார் சார் ஆகட்டும், இவங்களாம் வந்து ஈஸியாக எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவங்களால பண்ண முடியும். காமெடி பண்ணாலும் பண்ணுவாங்க, வில்லன் பண்ணாலும் பண்ணுவாங்க, சப்போர்ட்டிங் கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணுவாங்க, ஹீரோவாகவும் பண்ணுவாங்க. அப்படி எல்லா ஸ்பேஸ்க்குள்ளே இருக்க ஒரு சில ஆக்டர்ஸில் இவரும் ஒருத்தர். அதில் மிக முக்கியமான ஆக்டராக சமுத்திரகனி அவர்கள் இருக்கார். தொடர்ந்து தெலுங்குல பல படங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த படத்துலையும் அவருடைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருந்தது. அண்ட் எனக்கு இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வந்து ஒரு பல்லு செட்டு வேறு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதோட பர்ஃபார்ம் பண்ணுறது கண்டிப்பாக டிஃபிகல்ட்டாக தான் இருந்திருக்கும். அதையும் அவர் ரொம்ப ஈஸியாக அந்த கேரக்டருக்கு அது தேவைப்படுதுன்னு ரொம்ப அழகாக அதை ஹேண்டில் பண்ணியிருந்தார். ரொம்ப நல்லாவும் இருந்துச்சு. மியூசிக்காக ஜாக்ஸ் பீச்சாய் மிரட்டி இருக்காருங்க. நான் ரீசெண்டாக பார்த்த ஒரு பயங்கர பெஸ்ட்டான ஒரு மியூசிக் டைரக்டர். பேக்ரவுண்ட் ஸ்கோர் அதை கேட்கும் போதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இது ஜாக்ஸ் பீஜாய் தான் பண்ணியிருப்பாருன்னு. அந்தளவுக்கு யூனிக்காகவும் அந்த கதைக்கு தேவைப்படுற ஒரு ஸ்பேஸ்லேயுமே தான் அந்த மியூசிக்கை பண்ணுவார். இந்த படத்துலையும் அப்படி தான் பண்ணியிருக்காரு. சவுண்ட் மிக்சிங்காக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நான் நிறைய படங்கள் ரீசெண்டாக நம்ம அதே தான் வேலையாக இருக்கனால தொடர்ந்து பார்க்குறோம். பட் அப்படி படங்கள் பார்க்கும்போது சவுண்டாக ஒரு சில படங்கள் வந்து ரொம்ப இறைச்சலாக இருக்க ஃபீல் எனக்கு இருந்திருக்கு. ஏன் இவ்வளோ மியூசிக்கை உள்ளே கொண்டு வந்து அந்த லிரிக்ஸை கேட்க விடாமல் பண்ணுறாங்க? சப்போஸ் அது பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருந்தால் கூட ஸ்பீக்கரே இறையிற அளவுக்கு அந்த மியூசிக் இருக்கும். ஆனால் இந்த படத்தோடைய சவுண்ட் மிக்சிங் ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் இதை தான் யூஸ் பண்ணுறாங்கன்றது ஆடியன்ஸுக்கு தெரியணுன்ற ரேஞ்சில் அதோடைய மிக்சிங் ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தது. அது டெக்னிக்கலாக இந்த படத்தை இன்னும் ஸ்ட்ராங்காக காட்டுச்சு. அண்டு இந்த படத்தில் அந்த ட்ரெய்லரில் ஒரு சீக்வன்ஸை பார்த்துருப்பீங்க, கேமரா பக்கத்தில் கொண்டு வா இன்னும் பக்கத்துலன்னு. அந்த சீனில் அந்த வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷனுக்கு ஒரு சவுண்டுன்னு ஒரு ஒரு இடத்துலையும் எஸ்எஃப்எக்ஸாக அந்த சீனை எப்படி எப்படி என்ஹான்ஸ் பண்ணும் அப்படின்றது டேரக்டருக்கு தெரிஞ்சிருந்தது. அப்படிப்பட்ட இடங்கள்ல ரொம்ப கரெக்டாக எஸ்எஃப்எக்ஸை வச்சு ட்ரீட் பண்ணி அடுத்தடுத்து போயிருந்தார். நிறைய சீன்ஸை எஸ்எஃப்எக்ஸில் அடுத்த சீனுக்காக யூஸ் பண்ணியிருந்தார். இப்படி நம்ம நிறைய படங்கள் பார்த்துருப்போம். பட் அதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக கரெக்டாக ஏதோ ஒரு இடத்துல டெக்னிக்கலாக வீக்காக இருந்த ஃபீல் இருந்தது. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு எஸ்எஃப்எக்ஸை பொறுத்த வரைக்கும் டக்குன்னு ஞாபகம் வர இன்னொரு ஒரு படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மலையாளத்தில் RDX அப்படின்ற படம் பார்த்துருந்தேன். அந்த படத்துலையும் எனக்கு அந்த எஸ்எஃப்எக்ஸாக ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்தளவுக்கு ஸ்பெஷலாக இந்த படத்துக்கான எஸ்எஃப்எக்ஸும் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபை ரொம்ப கேட்சியாக ஒரு கேட் அண்ட் மூவ்ஸ் அப்படின்ற ஒரு கேமுக்குள்ளே டிக்யூ வெர்சஸ் சமுத்திரகனி அண்ட் அதுக்கு நடுவில் பார்கவி போஸ்ன்ற ஒரு பிளேக்குள்ளே இருந்தது. இதை எப்படி செகண்ட் ஹாஃபில் ஹேண்டில் பண்ண முடியும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அது வந்து ஒரு ஜான்ரா ஷிஃப்டாகவே மாறுது, ஒரு க்ரைம் த்ரில்லராக மாறுது. இந்த க்ரைம் த்ரில்லரில் ராணா அவர்கள் மிக முக்கியமான கேரக்டர் ப்ளே பண்ணுறாரு. அவரோட கேரக்டர் பொறுத்த வரைக்கும் அவரோட ஆக்டிங்காக புதுசாக ட்ரை பண்ணுறாரு. பட் எனக்கு அது பெரிய அளவில் தெலுங்குல பார்த்தா ரொம்ப கரெக்டாக இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. பட் தமிழில் கொஞ்சம் ஓவர் டூ பண்ணுறாரோ, அவருடைய பர்ஃபார்மன்ஸ் என்னால் ரொம்ப நெருக்கமாக கொண்டு மனசுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப கரெக்டாக ஒன்று பர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தெரியல, கொஞ்சம் ஓவர் டூ பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கு காரணம் லாங்குவேஜாகவும் இருக்கலான்றதான் நான் யோசிச்சிருந்தேன். அது எனக்கு கொஞ்சம் இன்னும் பெட்டராக இருந்திருக்கலான்றது ஃபீல் ஆச்சு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. மிக முக்கியமாக தமிழ் செல்வி, அவங்கள இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக பார்த்துருப்பீங்க. அவங்கள நிறைய கிரிட்டிசைஸ்லாம் பண்ணுவாங்க. எனக்கு அவங்க கண்டிப்பாக வந்து இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ப்ராமிசிங்கான கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா ஒருத்தங்கள மாதிரி மறுபடியும் ரெப்ளிகாவாக இவங்க பர்ஃபார்ம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காஸ்டிங்கை அது ரொம்ப கரெக்டாக அவங்கள சூஸ் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்கள ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் பார்க்கும்போது யோசிச்சேன், இவங்கன்னா கிட்டத்தட்ட பார்க்கறது ஹீரோயின் மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தது. பட் கதைக்கு அப்படி ஒரு டிமாண்ட் இருக்கிறதுனால அவங்க இன்னும் ரொம்ப ஆப்டாக அந்த ஸ்பேஸ்க்குள்ளே இருந்தாங்க. ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸ், ரொம்ப நீட்டாக. முக்கியமாக என்னென்னா ஒரு ஃப்ரெண்டு கேரக்டருக்குள்ளே எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறதும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு ஹீரோயினாக வரும்போதும் அந்த இடத்துல அவங்களுக்கு எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறதும் தெரிஞ்சிருக்கு. அதுக்குள்ளே ஒரு எமோஷ்னல் சீக்வன்ஸ் ரியலிஸ்டிக்காக ஒன்று நடந்துக்கிட்டு இருக்குது. அதுலேயும் எப்படி ஒரு பர்ஃபார்மராக அப்படி நிற்கணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. செகண்ட் ஹாஃபில் அவங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல ஸ்பேஸ் இருந்தது. ரொம்ப கரெக்டாக ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்க. அண்டு ஏதோ ஒரு ரீல் அவங்களது பார்த்துருந்தேன், படிக்கட்டுலேருந்து கீழே விழற மாதிரி. அடுத்த செகண்ட் அவங்க அதே எனர்ஜியோடு அப்படி நடந்து வந்தது ஒரு ஸ்வாகாக இருந்துச்சு. இந்த படத்துலையும் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி ஸ்வாகாக இருந்ததுன்றதான் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். இப்படி லிஸ்ட் ஆஃப் ஃபேக்டர்ஸ் இந்த படத்தை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். வையாபுரி அவர்கள் இருக்கார், நிழல்கள் ரவி சார் இருக்கார், அண்டு காயத்ரி இருக்காங்க. காயத்ரியெல்லாம் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான படங்கள் தான் பண்ணுவாங்க. அப்படி தான் நம்ம பார்த்துட்டு வரோம். கடைசியாக அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு சூப்பர் டீலக்ஸில் பார்த்தோம். அண்டு நிறைய மலையாள படங்களில் பார்த்தோம். நடுவில் ஒரு சாங் நம்பர் கூட பண்ணியிருந்தாங்க. அதை பிரேக் பண்ணி மறுபடியும் இந்த காந்தா மூலியமாக ஒரு புது எனர்ஜியை கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். ஓவராலாக எனக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் பிடிச்சிருந்தது. பட் இன்னும் கொஞ்சம் கரெக்டாக க்ராக் பண்ணிருக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப் இந்த படத்தோடைய ட்ரைலர்லாம் பார்த்ததுக்கப்புறமா நம்ம என்ன யோசனையில் வரோம்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேமாக தான் இருக்க போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் வரும். அதை பிரேக் பண்ணி செகண்ட் ஹாஃப்குள்ளே பயங்கர எமோஷனல் ட்ராமாக்குள்ளே போகும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமேன்றதான் தோணுச்சு. பட் என்ன இருந்தாலும் டுவர்ட்ஸ் the எண்டில் அந்த கதை மூலியமாக அவங்க என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டாங்களோ, இந்த கதையை எப்படி கம்ப்ளீட் ஆகுதோ அது ரொம்ப சரியாக அந்த கதைக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி தான் இருதுன்றதையும் சந்தேகம் இல்லைன்றதான் நான் பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் காந்தா படம் பார்த்துருந்தீங்களா, பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாய். நான் பிரவீன் கேஸ். பாய்.